Friends, welcome to MannVaasam channel.
இப்போ பார்த்தீங்கன்னா pakoda recipe தாங்க பார்க்க போகிறோம்.
அதுக்கு முதல்ல அது உள்ளார ஸ்டஃப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இந்த bread அப்படியே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை எடுத்துக்கோங்க. அந்த தண்டோடு சேர்த்து அரைச்சிக்கலாம் நம்ம. அது கூடவே ரெண்டு க பச்சை மிளகா, நாலு பல்லு பூண்டு, ரெண்டு துண்டு இஞ்சி, எலுமிச்சை பழம் சாறு விட்டுக்கலாங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ சட்னி அரைக்கும் போது இது மாதிரி ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா க்ரீனாகவே உங்களுக்கு சட்னி இருக்கும். நம்ம இந்த ஐஸ் சேர்த்துட்டு நம்ம அரைச்சிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோங்க. இப்போ சட்னி அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சுங்க. இப்போ நம்ம அந்த ஐஸ் கட்டி போட்டதெல்லாம் பாருங்கள், சட்னி நல்லா க்ரீனாகவே இருக்குது பாருங்கள். நீங்கள் எப்போ அரைச்சாலும் இப்போ புதினா சட்னிக்கு கீரை வகை எது செஞ்சாலுமே நீங்கள் இந்த மாதிரி ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா நல்லா க்ரீனாகவே உங்களுக்கு இருக்கும். இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ அவிச்ச உருளைக்கிழங்கு ஒரு நூறு கிராம் எடுத்துருக்குறேங்க. இதை நல்லா இதை நம்ம உடச்சி விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டாச்சுங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டு பச்சை மிளகா ரொம்ப பொடியாக நறுக்கி சேர்த்துக்குங்க. ஒரு அரை வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூடயே பொடியாக நறுக்குனா கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒன்று சேர கிளறி விட்டுருங்க. அந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் ஒன்று சேர ஆகணுங்க. அது வரைக்கும் பிசைஞ்சிக்கணும். அவ்வளோதாங்க. இதுவும் அப்படியே இருக்கட்டும். மாவு எடுத்துக்கலாங்க. நம்ம எவ்வளோ bread எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் கடல மாவு அளந்து எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேங்க. இது வந்து சேர்க்கறதுனால கொஞ்சம் crunchy யாக கிடைக்கும் உங்களுக்கு, அதனால் சேர்க்குறேன். நான் நாலு bread எடுத்ததுனால கால் கப்பு கடல மாவு எடுத்துக்கிறேங்க. நீங்கள் எவ்வளோ க bread எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி கடல மாவு கூடுதலாக சேர்த்துக்குங்க. இப்போ சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக பொடியாக நறுக்குனா மல்லித்தழை சேர்த்துக்கலாங்க. இப்போ கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த Bajji மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. ரொம்ப தண்ணி சேர்த்துறாதுங்க, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்குங்க. இப்போ கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்குறேங்க. இது ஆப்ஷனல் தான். கொஞ்சம் கலர் கோசம் நான் சேர்க்குறேங்க. நீங்கள் தேவையில்லைன்னா மஞ்சத்தூள் அவாய்ட் பண்ணிக்கலாம். நல்லா சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்குங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ மாவு ரெடி ஆகிடுது. இது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ரெண்டு பீஸு bread எடுத்துருக்குறோங்க. ஒரு பீஸை வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு ஒரு பீஸில் தான் இப்போ எல்லாமே அப்ளை பண்ண போகிறோம். எடுத்துக்கலாங்க. சேர்த்துட்டு எல்லா இடத்துலையும் ப தடவி விடணும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சுட்டு எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம தடவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே கொத்தமல்லி சட்னி தடவிக்கலாங்க. அவ்வளோதான். அதுக்கு மேலே உருளைக்கிழங்கு நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம மேலே அழுத்தி விட்டுக்க வேண்டியதாங்க.
இப்போ வந்து மேலே வந்து ஒரு bread வச்சுக்கலாங்க. நீங்கள் வந்து இதே மாதிரி கிராஸ் கட்டிங் கூட பண்ணிவிட்டு நீங்கள் pakoda போட்டு எடுக்கலாங்க. ஆனால் நான் நீல வாட்டில் கட் பண்ணிவிட்டு நான் செய்ய போகிறேன். எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இப்படி கட் பண்ணுறேங்க. இப்போ இதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஒரு ஒரு பீஸாக எடுத்து நம்ம மாவில் துவைச்சிட்டு நம்ம எண்ணெயில் பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. எல்லா இடத்துலையும் நல்லா மாவு கோட்டிங் ஆகிற அளவுக்கு நீங்கள் முக்கி எடுக்கணும். அவ்வளோதாங்க. இப்போ எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்குறோங்க. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா ஒரு பக்கம் வந்தது மறு பக்கம் திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதை ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட வச்சுக்கலாங்க. நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டில் கூட சட்னி வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். சட்னி கூட தேவை கிடையாது. நல்லா நம்ம அது உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கே நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு நல்லா வெந்தது நம்ம எடுத்துடலாம். சூப்பரான bread Pakoda ரெடி ஆகிடுதுங்க. இந்த recipe பிடிச்சிருந்ததுன்னா MannVaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.